Sathyan, உங்கள் பார்வை என்ன? அதிமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது உங்கள் கூட தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் ஒன்று தேமுதிக, ரெண்டாவது எஸ்டிபிஐ, மூணாவது டாக்டர் கிருஷ்ணசாமி புதிய தமிழகம். அதில் எஸ்டிபிஐ திமுக அணிக்கு போயிட்டாங்க. இப்போ பிரேமலதா அவர்கள் தலைமையில் ஏ தேமுதிகவும் திமுக அணிக்கு போயிடுச்சு. டாக்டர் கிருஷ்ணசாமி இன்னமும் அதிமுக அணிக்கு வரல, இன்னமும் வெளியில் இருக்கிறாரு. இந்த முடிவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எங்கள் பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி ஒரு கட்சியோட முடிவிற்கு அவர்களுடைய தலைவர்களே பொறுப்பு, அது அவர்களுடைய சுதந்திரம். அதன் அடிப்படையில் மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்கள் தன்னுடைய கட்சியின் நலனாகவும் சேர்த்து குடும்ப நலனையும் சேர்த்து அவர் என்ன முடிவு எடுத்தாலும் அது அவர் கட்சியோட தொண்டர்கள் கேட்பார்கள், இல்லை மக்கள் ஏற்பார்கள் தான் கேள்வி. ஆனால் இப்போ கள்ள நிலவரம், மூழ்கிட்டு இருக்கிற கப்பலில் எத்தனை மாலுமி ஏறினா என்ன? ஒரு மாலுமி ஏறினாலும் ஒன்று தான், நூறு மாலுமி ஏறினாலும் ஒன்று தான். வேக வேகமாக மூழ்கிட்டு இருக்கிற கப்பல், அதுவும் உறுதிப்படுத்தாத கூட்டணி. இது வேணால் மரியாதைக்குரிய வைகோ அவர்கள்லாம் வந்து பலம் வாய்ந்த கூட்டணி, மதச்சார்பற்ற கூட்டணி அப்படின்னு என்ன வேணால் டயலாக் பேசிக்கலாம். congress இருக்கான்னு கூட தெரியல, rahul gandhi இன்னும் ஒரு அறிக்கை கூட வரல, முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் வரல. இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து பயங்கரமாக களத்தில் சண்டை போடுறதை பார்க்குறோம். இப்படி உறுதிப்படுத்தப்படாத ஒரு கூட்டணி மூழ்கின்ற கப்பலில் தேமுதிக என்னும் மாலுமி ஏறி இருப்பது அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய வியூகமாக கண்ணுக்கு தெரியலாமே ஒழிய, வரலாறு திரும்பி பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினொன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வைத்ததால் தான் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற அங்கீகாரம் தகுதியும் கிடைத்தது. அதன் பின்னர் தொடர்ச்சியாக அவர்கள் எடுத்த எந்த அரசியல் கணக்குகளும் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கவில்லை, பூஜ்ஜியம்தான் கிடைத்தது. ரெண்டாயிரத்தி பதினாறில்
உங்களோட சேர்ந்து அவங்களுக்கு கிடைச்சது பூஜ்ஜியம் தான். ரெண்டு தேர்தலை சந்திச்சிருக்காங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு கிடைக்கல. இப்போ நீங்கள் வந்து கட்சி நலன் கருதி எடுத்தாங்களா அல்லது குடும்ப நலன் கருதி எடுத்தாங்களான்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறீங்க. ஒருவேளை NDA ல சேர்ந்துருந்தாங்கன்னா அதுதான் கட்சி நலன், அதில் குடும்ப நலனே இல்லை அப்படின்னு ஆர்கியூ பண்ணுறீங்களா?
இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களோட இருக்கும்பொழுது தான் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் இருந்த தேமுதிகவோட வாக்கு வங்கி இன்றைக்கி டூ பர்சன்ட் அப்படின்னு அவங்க வந்து மார்த்தடிக்கக்கூடிய ஒரே காரணம் எங்களோட வந்தது தான். அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் வழக்காடு மன்றத்தில் வழக்கு நிலுவையில் தான் இருக்குது. vijay பிரபாகரன் தனக்கு எதிராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற திமுகவை சார்ந்தவர் வந்து வெற்றி பெறவில்லை அப்படின்னு வழக்கு பெண்
congress ஐ சேர்ந்த மாணி மாணிக்
மாணிக் மாணிக் தாக்கூர்
மாணிக் தாக்கூரா
தாக்கூர்.
மாணிக் தாக்கூர்.
இன்னும் வழக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதனால் இரண்டாயிரத்தி பதினாறு பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் பழுத்திருந்த பழமும் பாலும் இன்னும் கெடாமல் அப்படியே இருக்கு என்று நம்புகின்ற திமுகவிற்கும் தேமுதிகவிற்கும் வாழ்த்துக்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.